Praise the Lord. உங்கள் யாவரும் இந்த காலை வேளையிலே இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாய் மீண்டும் உங்களை இந்த காலை வேளையில சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனுடைய வார்த்தையின்படியே ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில கூட இந்த நாளிலும் கூட ஆண்டவர் உங்கள் உள்ளத்தை அறிந்து, உங்கள் சூழ்நிலைகளை அறிந்து, உங்களுடைய காரியங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா. ஆகவே இன்றைக்கும் உங்களோடு கூட பேசுகிற வார்த்தையை நீங்கள் கவனமாய் கேட்டு உங்கள் வாழ்க்கையில் அந்த வார்த்தை எப்படி கிரியை செய்ய வேண்டும், எப்படி நாம் இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் அறிந்து ஒப்பு கொடுங்கள். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ? உற்பவ கால திட்டத்தில் உன்னிடத்திற்கு திரும்ப வருவேன், அப்பொழுது சாராளுக்கு ஒரு குமாரன் இருப்பான் என்றார். ஹல்லேலூயா. வயது சென்றவர்களாய் ஆபிரகாமும் சாராளும் இருந்த பொழுது அந்த காலகட்டங்கள், வாக்குத்தத்தம் பண்ணின காலம் நிறைவேறுகிற அந்த காலகட்டத்தில் மூன்று புருஷர்கள் ஆபிரகாமை சந்திக்கிறார்கள். அவர்களுக்கு ஆபிரகாம் உபசரிப்பை கொடுக்கிறார். அவர்கள் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார்கள், உற்பவ கால திட்டத்தில் திரும்ப வருவேன், கர்த்தரால் ஆகாத காரியம் ஒன்று உண்டோ என்று கேட்டு, அந்த கேள்விக்கு அதுக்கு முந்தின சில வசனங்கள் வாசிக்கும் பொழுது ஆபிரகாம் வயது சென்றவனாயிருந்தான், சரீரம் செத்து போனவன், சாராளுடைய கர்ப்பம் செத்து போனது. ஆனால் கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். இன்றைக்கும் உங்களோடு பேசுகிறார் ஆண்டவர். சூழ்நிலைகளோ உங்கள் காரியங்களோ நீங்கள் நம்பி இருந்தவர்களோ இல்லை நம்பி இருந்தவைகளோ நீங்கள் தேடி போனவைகளோ நீங்கள் காத்திருக்கிறவர்களோ ஒருவேளை ஒன்றுமில்லாமல் அப்படியே செயலிழந்து போயிருக்கலாம். உங்களுடைய பலன், சுகம், ஆரோக்கியம் எல்லாம் செயலிழந்து போயிருக்கலாம். இனி ஒன்றும் செய்ய முடியாது, இனி என்னால் வேலைக்கு போக முடியாது, இனி இந்த காரியத்தை நான் ஜெயிக்க முடியாது, இனி இந்த போராட்டத்திலிருந்து விடுதலையாக முடியாது, இந்த பிரச்சனையிலிருந்து நான் மீள முடியாது என்றெல்லாம் செயலிழந்த சூழ்நிலை, ஒன்றுமே செய்ய முடியாத கடைசி கட்டத்தில் கூட நிற்கலாம். ஆனாலும் கர்த்தர் வார்த்தை உங்களை உயிர்ப்பிக்கிறது. ஹல்லேலூயா. விசுவாசத்தோடு ஆபிரகாம் அதை ஏற்றுக்கொண்டார். பிரியமானவர்களை, ஆண்டவர் சொல்றார், ஆகாத காரியம் ஒன்று உண்டோ? சர்வ வல்ல தேவன் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். நீங்கள் இப்பொழுது சூழ்நிலைகளையோ உங்களையோ உங்கள் வார்த்தைகளையோ அல்லது மற்றவங்க சொல்ற வார்த்தையோ கவனிக்காதீங்க. தேவ வார்த்தை உங்களில் பேசப்படுகிறதை கவனியுங்கள். வேத புஸ்தகத்தை கவனியுங்கள், தீர்க்க தரிசனங்களை கவனியுங்கள், வாக்குத்தத்தங்களை கவனியுங்கள். அது உங்களுக்கும் தேவனுக்கும் சொல்லப்பட்ட ஒரு அடையாளமாக இருக்கிறது. இந்த தீர்க்க தரிசன வார்த்தையிலே தேவன் கிரியை செய்ய வல்லவராக இருக்கிறார். ஆகாத காரியம் இந்த உலகத்தில் ஒன்றுமில்லை கர்த்தராலே. அது மாத்திரமல்ல, தேவனுடைய வார்த்தை நிறைவேறுவதற்கு ஆபிரகாம் தன்னை அர்ப்பணித்தார், சாராள் தன்னை அர்ப்பணித்தார். நீங்களும் உங்கள் வேலை காரியங்கள், குடும்பங்கள், பிரச்சனைகள், பிள்ளைகள் காரியம் சகலத்தையும் கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுங்கள். அது எவ்வளவு காலங்கள் ஆனாலும், எவ்வளவு ஆண்டுகள் கடந்து போயிருந்தாலும், இனி எதுவுமே முடிவுக்கு வராது என்ற சூழ்நிலை இருந்தாலும், கோர்ட்டு கேஸாக இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுங்கள். இப்பொழுதும் அந்த வார்த்தையை விசுவாசிப்பது மாத்திரமல்ல, அந்த வார்த்தைக்கு தங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். உங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார், உங்கள் காரியங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு உண்டான சகலத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். அவரால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை. வானமும் பூமி ஒளிந்து போனாலும் கர்த்தருடைய வார்த்தை ஒளிந்து போவதில்லை. கண்களை மூடி ஜெபிக்கலாமா? கர்த்தரால் ஆகாத காரியம் ஒன்று உண்டோ என்று நாம் இன்றைக்கு விசுவாசித்து ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுக்கலாம். பரலோக பிதாவே, உம்முடைய வாக்குத்தத்தங்களை விசுவாசித்து ஜெபிக்கிறோம். நீர் சொல்லியிருக்கிற தீர்க்க தரிசனங்களை நாங்கள் விசுவாசித்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாளிலே ஜெபிக்கிற அத்தனை பேரை குறித்தவர்கள் பிள்ளைகள், குடும்பம், அவருடைய வாழ்க்கை, அவருடைய காரியங்கள், அவருடைய ஊழியம், அவருடைய வியாபாரம், அவருடைய கையின் பிரயாசம், வேலை எல்லாற்றை குறித்து, பிள்ளைகளை குறித்து சொன்ன தீர்க்க தரிசனங்கள், வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆமென்றும் ஆமென்றும் கிறிஸ்து இயேசுவுக்குள் நிறைவேறுதலாயிருப்பதற்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தினால் உம்மாலே ஆகாத காரியம் ஒன்று உண்டோ என்று சொல்லி கர்த்தாவே நீரே சொல்லியிருக்கிற அந்த தீர்க்கமான வார்த்தை வைத்து ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவருக்கும் காரியத்தை வாய்க்க பண்ணும், ஒவ்வொரு குடும்பத்திலும் காரியம் ஆகும்படி வழி திறப்பீராக என்று ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவர் இப்பொழுதும் வார்த்தையை விசுவாசித்து ஒப்பு கொடுக்கட்டும். ஆபிரகாம் அன்றைக்கு விசுவாசத்தினாலே காரியங்களை நீர் நிறைவேற்றி கொடுத்தீர். எல்லாம் செயலிழந்த காலகட்டத்தில் உம்முடைய வார்த்தை செயல்படுகிற உயிர்ப்பித்தலின் வல்லமை இப்பொழுது ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளும், ஒவ்வொரு வாழ்க்கைக்குள்ளும், ஒவ்வொரு சரீரத்துக்குள்ளும் இறங்குவதாக என்று ஜெபிக்கிறேன். எந்த பிரச்சனை, எவ்வளோ பெரிய போராட்டம், எத்தனையோ பெரிய தேவைகள், இன்னும் மீள முடியாத பிரச்சனைகள், ஆண்டவரே பிசாசினால் வந்த போராட்டங்கள், சுற்றிருக்கிறவர்களால் வந்த பிரச்சனைகள், எது எல்லாம் இதுவரைக்கும் ஆண்டவரே முடியாது ஆகாது என்று சொல்லி பயமுறுத்தி கொண்டு போராட்டம் பண்ணி கொண்டிருக்கிற அத்தனை இயேசுவின் நாமத்தில் விடுதலை ஆகட்டும். உம்மாலே எல்லாம் ஆகும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதியும். இப்பொழுதிலிருந்து ஒரு விடுதலை காணச்சு, குறிப்பாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு ஒரு அற்புதம் நடக்கட்டும். உம்மாலே எல்லாம் ஆகும், உம்மாலே எல்லாம் கூடும். இப்பொழுதிலிருந்து கணவன் மனைவிக்குள் விசுவாசம் பெருகட்டும். ஆசீர்வதியும். நீர் அப்படி செய்வதற்காய் நன்றி. சாட்சியாய் நிறுத்தும். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தரால் எல்லாம் ஆகும். விசுவாசியுங்கள். ஆமென்.